இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்பான மாணவ செல்வங்களே, நாம் இப்பொழுது ஆறாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் கவிதை பேழையில் இயல் மூன்று என்ற பகுதியில் துன்பத்தை வெல்லும் கல்வி என்ற பாடப்பகுதியினை பார்ப்போம். இப்பாடலை இயற்றியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். இவர் நமது தமிழ்நாடு மாநிலத்தில் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள செங்கப்படுத்தான் காடு தாமரங்கோட்டை என்னும் சிற்றூரில் பிறந்தார். இவருடைய பெற்றோர் அருணாச்சலனார், விசாலாட்சி. இவர் ஏப்ரல் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு எளிய விவசாய குடும்பத்தில் பிறந்தார். இவர் மனைவியின் பெயர் கௌரவம்மாள். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடுவதில் வல்லவர். இவர் எழுதிய திரை இசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியுள்ளார். அதனால் இவர் மக்கள் கவிஞர் என்ற சிறப்பு பெயரால் மக்களால் அன்போடு அழைக்கப்படுகின்றார். மூன்றெழுத்து மந்திர சொல் ஒன்று உங்களுக்கு சொல்லட்டுமா குழந்தைகளே? அதுதான் கல்வி. கல்விதான் மூன்றெழுத்து மந்திர சொல். கல்வி ஒரு அழகான பண்பட்ட கல்வியாய் எப்போ மாறுது சொல்லுங்க பார்ப்போம். எப்போ ஒரு கல்வி ஏட்டு கல்வியில் இருந்து வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய ஒரு கல்வியாக மாறுதோ, அந்த கல்வியை நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்த ஆரம்பிக்கிறோமோ, அப்போவே அந்த கல்விக்கு அழகும் பண்பும் கூடுகிறது என்றே நாம் சொல்லலாம். நாம் எவ்வளவுதான் கற்று அறிந்திருந்தாலும் பண்பாடு என்ற ஒன்று நம்மிடம் இல்லை என்றால் நாம் கற்ற கல்வி பயனற்றுதான் போகும். சரி, இந்த ஏட்டுக்கல்வியின் அழகை நாம் எவ்வாறு கூட்டுவது? இந்த கல்வியின் மூலம் நாம் ஒரு சிறந்த கல்வியாளராக, பண்பாடு நிறைந்தவராக எப்படி மாறுவது?
இந்த எல்லா கேள்விக்குமான பதில்களை நம்முடைய முன்னோர்கள், அனுபவசாலிகள் சொல்லிவிட்டுட்டு தான் நம்மை விட்டு மறைந்திருக்கிறார்கள். அதைத்தான் நாம் துன்பத்தை வெல்லும் கல்வி என்ற பாடப்பகுதியில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் எழுதிய இப்பாடலை பார்க்க இருக்கின்றோம். இந்த பாடலை உங்களுடைய பெற்றோர் உங்களுக்கு அறிவுரை கூறினால் எவ்வாறு எடுத்துக்கொள்வீர்களோ அவ்வாறு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே, நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே. நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே, நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது, பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது. மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது, பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது. மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது, மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது. தன்மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது, தன்மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது. ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தா என்பதையும் மறந்து விடாதே. துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும், நீ சோம்பலையும் கொல்லும் திறன் பெற்றிட வேணும். துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும், நீ சோம்பலையும் கொல்லும் திறன் பெற்றிட வேணும். வம்பு செய்யும் குணம் இருந்தால் விட்டிட வேணும், வம்பு செய்யும் குணம் இருந்தால் விட்டிட வேணும். அறிவு வளர்ச்சியிலே வான்முகட்டை தொட்டிட வேணும், அறிவு வளர்ச்சியிலே வான்முகட்டை தொட்டிட வேணும். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தா என்பதையும் மறந்து விடாதே. வெற்றி மேல் வெற்றி வர விருது வர பெருமை வர, வெற்றி மேல் வெற்றி வர விருது வர பெருமை வர. மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும், மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும்.
பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும், தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும். வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும், துளியும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. ஏட்டில் உள்ள கல்வியை படித்து எவ்வாறு பண்புள்ள மனிதராக வாழ வேண்டும் என்பதனை இந்த பாடல் வழி அறிந்து கொண்டீர்களா? நாம் இப்பொழுது இந்த பாடலின் பொருளை பார்ப்போம். அன்பான மாணவ செல்வங்களே, நம் பாடப்பகுதியின் தலைப்பு துன்பம் வெல்லும் கல்வி. ஏன் துன்பம் வெல்லும் கல்வி அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க? ஏன்னா கல்வி கற்பதனால ஒருவருடைய வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களை வெல்லலாம் என்பதே இத்தலைப்பின் பொருள். உங்களுக்கு புரிகிறதா? அதாவது கல்வி ஒருவரின் அறியாமையை நீக்கி அறிவையும் தெளிவையும் தருவதால் அதுவே துன்பங்களிலிருந்து விடுதலைக்கான வழியாகும். இந்த கல்வியானது ஒருவரின் துன்பங்களை தீர்க்கும் வல்லமை கொண்டது. ஒருவரை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லக்கூடியது. ஒருவருடைய அறிவை தெளிவுபடுத்தி வாழ்க்கையை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை கற்றுக் கொடுக்கிறது இந்த கல்வி. இந்த கல்வியை பயில்வதன் மூலம் ஒருவன் தனது வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறெல்லாம் விடுபட முடியும், அறியாமையை அகற்றி எவ்வாறு விடுபடலாம் என்ற சிந்தனையை தருவது இந்த கல்வி. அது மட்டுமில்ல, ஒருவனுக்கு நல் ஒழுக்கங்களையும் பண்புகளையும் கற்றுக் கொடுக்கிறது. இதன் மூலம் அவன் சமூகத்தில் நல்லவனாக வாழ வழிவகுக்கிறது. எனவே இந்த துன்பம் வெல்லும் கல்வி என்ற பாடல் கல்வி எவ்வளவு முக்கியமானது, அது எவ்வாறு ஒருவரது வாழ்க்கையை மேம்படுத்துகிறது என்பதனை விளக்குகிறது. நாம் நூல்களை கற்றதோடு இருந்துவிடக்கூடாது, கற்றதன் பயனையும் மறக்கக்கூடாது.
நம்ம எப்போவுமே என்ன செய்யணும்? புத்தகத்தில் படிக்கிறோம் இல்லையா, அதை நம்ம வாழ்க்கையிலையும் பயன்படுத்தி பார்க்கணும். நமது நாட்டின் நெறி தவறி நடக்கக்கூடாது. நாட்டின் நெறி அப்படிங்கிறம்போது நாம் எடுத்துக்க வேண்டியது நமது சமுதாயத்தையாவது எடுத்துக்கணும். நாம் எந்த சமுதாயத்தை சேர்ந்து வாழ்கின்றோமோ அவர்களுடைய நெறி அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த கட்டுப்பாடுகளை தவறி நாம் நடக்கக்கூடாது. நல்லவர்கள் குறை சொல்லும்படி வளரக்கூடாது. நல்லவர்கள்லாம் யார்? நல்லவர்கள் எப்போவுமே நல்ல பண்புடையவர்களாக இருப்பார்கள் இல்லையா? அவங்க நம்மை குறை சொல்லும்படி என்றைக்குமே வளரக்கூடாது. நம்ம கற்ற கல்வி என்றைக்குமே நம்மை வழி நடத்தி கொண்டு போகணும். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? பெரியோர் கூறும் அறிவுரைகளை மீறக்கூடாது. பெரியோர்னா யாரு? கண்டிப்பாக யாரு? அனுபவசாலிகள் தான் பெரியோர்கள். நாம் இப்போ என்ன நிலைமையில் இருக்கோமோ அந்த நிலையை அவர்கள் ஏற்கனவே கடந்து வந்தவர்களாக இருப்பார்கள். நம்முடைய வாழ்க்கைங்கிற அந்த வழியில் என்னென்ன நல்லது இருக்குது, என்னென்ன கெட்டது இருக்குது, அவங்க அனுபவத்தின் மூலம் சொல்லும்போது அவர்களுடைய அறிவுரைகளை நம் நாம் என்ன செய்யக்கூடாது? எப்போவுமே மீறக்கூடாது. பிறரிடம் பழகும் முறையிலும் பேசும் முறையிலும் பண்பு நெறி மாறக்கூடாது. நம்ம எப்படி பேசுகிறோம், எப்படி நடந்துக்கிறோம் என்பதை வச்சு தான் நம்ம கற்ற கல்வி எவ்வாறு நம்மை பண்புடையவர்களாக, பண்புடைய மனிதராக மாற்றி இருக்கிறது என்பதை நம்மால் தெரிஞ்சுக்க முடியும். பிறர் உழைப்பை நம்பி வாழக்கூடாது. என்றைக்குமே நம்முடைய வேலையை நாமே செய்து கொள்ளணும் இல்லையா? நம்ம யாரும் அடுத்தவங்கள நம்பி இருக்கக்கூடாது. நம் பணிகளை நாமே செய்து கொள்ளும் அளவுக்கு தன்னம்பிக்கையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அடுத்து, தன்மானம் இல்லாத கோழைகளுடன் சேரக்கூடாது. அவர்களுக்கு தன்மானமோ தைரியமோ வீரமோ இல்லாத போது அவர்களுடன் சேர்ந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம்னு எதுவுமே இருக்க போகிறதில்ல. அதனால் அவங்களோட நாம் சேரக்கூடாது. நம்முடைய துன்பத்தை நீக்கும் கல்வியினை கற்க வேண்டும். நாம் கற்க வேண்டிய கல்வி எப்படி இருக்கணும்? நம்முடைய துன்பத்தை நீக்கி நமக்கு மகிழ்வை தரக்கூடியதாக இருக்கணும் இல்லையா?
மகிழ்வை எப்படி உண்டாக்குவது? நாம் படித்த படிப்பை, அதாவது நான் கற்ற கல்வியை நமது வாழ்க்கையில் பயன்படுத்தினாலே நமக்கு என்ன கிடைக்கும்? மகிழ்ச்சி கிடைக்கும், பேரும் புகழும் கிடைக்கும், நல்ல பதவி கிடைக்கும். நாம் மகிழ்வாக வாழலாம் இல்லையா? சோம்பலை போக்கிட வேண்டும். நாம் எப்பவுமே சோம்பலாக இருந்தோம் பார்த்தோம்னா என்னாகும்? நம்மளுடைய வாழ்வு வீணாதான் போகும். நாம் என்றைக்குமே சுறுசுறுப்புடனும் உற்சாகமாகவும் தன்னம்பிக்கையுடனும் என்னால் முடியும், நான் எல்லாம் செஞ்சிருவேன், எனக்கு நான் படித்த படிப்பு எனக்கு சொல்லி கொடுத்துருக்கு அப்படின்னு நீ நம்பணும் உன்னைய. பிறருடன் வம்பு செய்யும் வழக்கம் இருந்தால் அதை விட்டுவிட வேண்டும். வம்பு செய்கிறவங்க யார்? தேவையில்லாத விஷயத்துக்கு தேவையில்லாமல் என்ன செய்வாங்க? பிரச்சனை பண்ணுவாங்க இல்லையா? அவங்க தான் வம்பு செய்கிறவங்க. அந்த மாதிரி நேரத்தில் நாம் என்ன செய்யணும்? அமைதியாக அந்த இடத்த விட்டு நம்ம விலகி தனியாக நகர்ந்து வருவது தான் சிறந்தது. வானை தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். நம்முடைய சிந்தனைகள் என்றைக்குமே வான் நோக்கி, அதாவது உயர் சிந்தனைகளாக மட்டும் இருக்க வேண்டும். அப்பதான் நம்முடைய வாழ்க்கையானது மென்மேலும் உயரும். அடுத்த வரி என்ன சொல்லுது தெரியுமா? மேலான அறிஞர்கள் கூறிய நல் உரைகளின்படி வாழ வேண்டும். நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா? கண்டிப்பாக அவங்க அனுபவசாலிகளாக தான் இருப்பாங்க. அவர்கள் கூறக்கூடிய அறிவுரைகள், அவர்கள் காட்டுகின்ற பாதையானது நம்முடைய வாழ்க்கையில் மென்மேலும் உயர நல்ல வழியை தேர்ந்தெடுக்க கூடியதாக இருக்கும். அதன் மூலம் வெற்றிகளையும் விருதுகளையும் பெருமையையும் பெற வேண்டும். இந்த மாதிரி பெரியவங்க என்ன சொல்கிறாங்களோ அவங்க அனுபவத்தின் மூலம் அதை நாம் அதன்படி நம் நடந்தோமேயானால் நமக்கு பல்வகையான வெற்றிகளும் விருதுகளும் பெருமைகளும் நம்மை தேடி வரும். பெற்ற தாயின் புகழும் நம் தாய்நாட்டின் புகழும் அழியாத வகையில் வாழ வேண்டும். நம்ம கற்ற கல்வியுடைய முழுமையான பயனே இந்த வரிகளில்தான் இருக்கிறது. உங்களுக்கு புரிகிறதா? பெற்ற தாயின் புகழும் நம் தாய்நாட்டின் புகழும் அழியாத வகையில் நாம் வாழ வேண்டும். இதற்கு நாம் மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக பல அறிஞர்கள் நம் நாட்டில் இருக்காங்க. அதில் நம்ம நாம் அப்துல் கலாம் ஐயா இருக்காங்க இல்லையா, அவங்கள எடுத்துக்கலாமா? நமது நாட்டுடைய பெருமையை அவர்கள் எந்த அளவிற்கு உயர்த்தி காட்டினார்கள். அதன் மூலம் நம்ம தாய்நாட்டினுடைய புகழையும் உயர்த்தி காட்டினார்கள். அதன் மூலம் அவங்களுடைய அவங்களை ஈன்ற அந்த அன்னையின் புகழும் உயர்ந்ததல்லவா?
நாம் இதுவரை துன்பத்தை வெல்லும் கல்வினா என்ன, அந்த பாடலை எழுதிய பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரை பற்றியும் பார்த்தோம். அது மட்டும் இல்லை, அவர் பாடிய வரிகள், அவர் எழுதிய அந்த வரிகளுடைய பொருள்களையும் பார்த்தோம். அன்பான மாணவ செல்வங்களே, நீங்கள் இனிமேல் ஏட்டில் படித்ததோடு மட்டும் இருந்துவிடாமல் படித்த கல்வியை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி பேரையும் புகழையும் பெற்று நம் தாய்நாட்டிற்கும் நம்முடைய தாயின் பெருமையையும் காக்கும் வகையில் நடந்திட வேண்டும் என வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.